அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்து. எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் இஸ்லாமிய மார்க்கத்தில் வாழ்கின்ற ஒவ்வொரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஹராமான விஷயங்களை விட்டும் பாதுகாத்து ஈமானோடு ஹயா என்னும் வெட்கோ வெட்கத்தோடு வாழ்கின்ற தௌஃபீக்கை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்தருள்வானாக. சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள், இன்னலி குல்லி தீனின் ஹுலுகன், ஒவ்வொரு மார்க்கத்திற்கும் ஒவ்வொரு வழிமுறைக்கும் ஒரு பண்பு என்பது குணம் என்பது இருக்கிறது. வ ஹுலுகுல் இஸ்லாமி, இந்த இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய பண்பு என்பது குணம் என்பது அல் ஹயாவு, அது வெட்கமாக இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். அப்போ இஸ்லாமிய மார்க்கத்தில் ஒருவன் இருக்கிறார் என்று சொன்னால் அவர் ஹயாவோடு வெட்கத்தோடு செயல்பட வேண்டும். வெட்கம் என்றால் என்ன? யாராவது பார்த்தால் நம்முடைய முகத்தை திருப்புவது அது வெட்கம் கிடையாது. மாறாக நாம் ஒரு நல்ல செயலை செய்யாமல் மறந்துவிட்டாலோ அல்லது அதை செய்யாமல் தவறிவிட்டாலோ அந்த நேரத்தில் நமக்கு ஒரு வெட்கம் என்பது வர வேண்டும். உதாரணமாக ஒரு பத்து வயது சிறுவன் ஃபஜர் தொழுதுவிட்டு வருகிறான். அந்த நேரத்தில் தான் நாம் தூங்கி எந்திரித்து வெளியே வருகிறோம். வெளியே வருகின்ற நேரத்தில் அந்த மகனிடத்திலே அந்த பிள்ளையிடத்திலே நாம் பேசுவோமா? என்ன யோசிப்போம்? சின்ன பிள்ளை தொழுதுட்டு வரா, நமக்கு வெட்கம் கெட்டு நாம என்ன செஞ்சுட்டு தூங்கிட்டு இருக்கிறோமே, இதுதான் வெட்கம். இதே போன்று ஒரு பெரியவர் நமக்கு முன்னால் வருகிறார். அந்த நேரத்தில் ஒரு வாலிபன் குடித்து விட்டு அவன் போகிறான் என்று சொன்னால், ஆஹா, இவ்வளவு பெரிய மனிதருக்கு முன்னால் நான் இப்படிப்பட்ட ஹராமான காரியத்தை செய்துவிட்டு வருகிறேன் என்று தலை குனிகிறானே, அதுதான் வெட்கம். எனவே நல்ல விஷயத்தை தவறவிட்டாலும் வெட்கம் என்பது ஏற்பட வேண்டும். அதே போன்று நாம் ஹராமான விஷயத்தை செய்யும் பொழுதும் நமக்கு வெட்க உணர்வு என்பது வேண்டும். காரணம் என்ன தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள், அல் ஹயாவு வல் ஈமானு குரினா ஜமீஅன். இந்த ஈமான் என்பதும் ஹயா என்ற வெட்கம் என்பதும் இரண்டும் பிணைக்கப்பட்ட விஷயமாக இருக்கிறது. ஒருவரிடத்திலே ஹயா என்பது இருக்கிறது என்று சொன்னால் அவருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஈமானை கொடுக்கிறான். ஒருவரிடத்திலே ஈமான் என்பது இருக்கிறது என்று சொன்னால் அவருக்கு ஹயாவை கொடுக்கிறான். இதா ருஃபியல் அஹதுஹுமா, அந்த இரண்டில் ஒன்று உயர்த்தப்பட்டு விட்டது என்று சொன்னால், நீக்கப்பட்டு விட்டது என்று சொன்னால், ருஃபியல் ஆகர், மற்றொன்றும் நீங்கி போயிடும். அவரிடத்துல ஈமான் இல்லைன்னு சொன்னா ஹயா இருக்காது, ஹயா இல்லைன்னு சொன்னா ஈமான் இருக்காது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயா என்ற அந்த வெட்க உணர்வையும் அதே போன்று ஈமானையும் கோர்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமிச்சாங்க. எந்த அளவுக்கு என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அல் ஈமானு பில்உ சபஊன ஷுஅபா. இந்த ஈமான் என்பது எழுபதற்கும் சொச்சமான கிளைகள் என்பது இருக்கிறது. ஈமானுக்கு செவன்டிக்கு மேல என்ன இருக்கு? கிளைகள் இருக்கிறது என்று சொல்லிவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அலாஹா, அதில் உயர்ந்த தரஜா, உயர்ந்த அந்தஸ்து எது தெரியுமா வருகிறது? கலிமத்து லா இலாஹ இல்லல்லாஹ். இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை மொழிகிறோமே, இதுதான் ஈமானுடைய உயர்ந்த அந்தஸ்து என்று சொல்லிவிட்டு வஅத்னாஹா, அதனுடைய தாழ்ந்த தரத்தில் இருக்கக்கூடியது எது தெரியுமா? நீங்கள் செய்கின்ற ஒரு அமல். எந்த அமல் தெரியுமா? இமாத்தத்துல் அதா அனி தரீக், பாதையிலே இருக்கின்ற கற்களையும் முற்களையும் நீங்கள் நீக்கி விடுகிறீர்களே, அதுவும் ஈமானுடைய ஒரு பங்கு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிச்சாங்க. வரோம், வருகின்ற நேரத்திலே பாதையிலே ஒரு முள் கிடைக்கிறது, ஒரு கல் இருக்கிறது, அதை அகற்றுகிறோமே, அது ஈமானுடைய அடையாளம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு இப்படி சொன்னார்கள், அல் ஹயாஉ ஷுஅபத்து மினல் ஈமான். தனித்து சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எழுபத்தி மூன்று எழுபதுக்கு மேல இருக்கு அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு இப்படி சொல்கிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல் ஹயாஉ, இந்த வெட்க உணர்வு என்பது ஷுஅபத்து மினல் ஈமான், ஈமானிய ஒரு அங்கம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வெட்க உணர்வுகளை சொல்றாங்க. ஏன் அஜத்தி இன்றைக்கு இந்த தலைப்பை எடுத்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா, நாம இருக்கிற நாளும் அப்படிப்பட்ட ஒரு நாள், ஒரு கலுசடைய நாளாக என்ன செய்யறாங்க பார்க்கறாங்க. பிப்ரவரி பதினான்கு. இன்று வெட்க உணர்வு என்பது இஸ்லாமிய மார்க்கத்திலிருந்து எவ்வளவு தூரம் போய் கொண்டிருக்கிறது என்பதற்கு பல வீடியோக்களை நம்ம என்ன செய்யலாம், ஆதாரமா எடுக்கலாம். இன்னைக்கு வீடியோக்களை போடு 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 என்ன செய்யறான், போடுறான் யூடியூப்கள்ல, ஷார்ட்ஸ்ல. எந்த அளவுக்கு வந்து நிற்கிறது என்று சொன்னால், ஒரு இஸ்லாமிய தம்பதி தன்னுடைய இல்வாழ்க்கை ஆரம்பிப்பதற்காக அறைக்குள் செல்கின்ற வரைக்கும் வீடியோ போடுறான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். தன்னுடைய குடும்ப வாழ்க்கையை ஆரம்பிப்பதற்கு செல்கின்ற அந்த தருணம் வரை எப்படி அவர்கள் பால் சொம்பை கொடுத்து அனுப்புவார்களோ அந்த அளவிற்கு வீடியோ போடுகின்ற அளவிற்கு வெட்க உணர்வு என்பது தூக்கப்பட்டு விட்டது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இன்னைக்கு இதை பேசி ஆகணுமா இல்லையா? இதற்கான காரணம் என்ன? வெட்க உணர்வு என்பது நம் இஸ்லாமிய மார்க்கத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தூரம் சென்று கொண்டிருக்கிறது. எனவே தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஈமானும் ஹயாவும் ஒன்று சேர்ந்தது. யாரிடத்திலே அந்த ஹயா என்ற வெட்க உணர்வு இல்லையோ அவரிடத்தில் அந்த ஈமானை பார்க்க இயலாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. எனவே ஹயா என்னும் அந்த வெட்க உணர்வு என்பது நம் பிள்ளைகளிடத்துல வரணும். சின்ன வயதிலிருந்தே நாம் அதை என்ன செய்யணும், பழக்கம். சின்ன வயசு தானே, அவங்களுக்கு எப்படியாவது ஒரு கவனம் போடலாம், எப்படியாவது ஒன்று கொடுக்கலாம், அப்படி கிடையாது. மாறாக இஸ்லாமிய நெறி பிரகாரம் தான் சிறு வயதிலிருந்தே அவர்களை உருவாக்க வேண்டும். அதே போன்றுதான் ஆண் பிள்ளைகளையும் சொல்லி அப்படி வளர்க்க வேண்டும், அப்படி வளர்க்க வேண்டும். நீ வளர்ந்தாலும் சரி, ஈமானிய அந்த சொந்தத்தோடு தான் நீ இணைய வேண்டுமே தவிர நீ மனப்போன போக்கிலே ஒருபோதும் போகக்கூடாது என்பதை ஈமானையும் ஹயாயும் சேர்த்து சொல்லித் தர வேண்டும் ஆண் பிள்ளைகளுக்கும் சரி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அப்படி இருந்தது.
மர்சத் என்ற ஒரு சஹாபி எவ்வளவு தைரியமானவர்கள் என்று சொன்னால், எதிரி நாட்டுக்குள்ளேயே சென்று நாம் முஸ்லிம்கள் யாராவது கைதியாக பிடிக்கப்பட்டிருந்தால் அவர்களை எப்படியும் பதுங்கி தூக்கி கொண்டு வந்துடுவாங்க. அவ்வளவு பெரிய ஒரு தைரியமான ஒரு சஹாபி மர்சத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அவங்க எந்த நாட்டில் நம்ம முஸ்லிம்கள் இருந்தாலும் சரி போய் தூக்கிட்டு வந்துருவாங்க. அவ்வளவு ஒரு தைரியமிக்க வீரமிக்க ஒரு சஹாபி. ஒரு சமயம் முஸ்லிம்கள் கைதிகளாக பிடிபட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே இவங்க போறாங்க. போய் ஒரு இடத்துல பதுங்கி இருக்கிறாங்க. இரவு நேரம் வந்து விட்டது. அந்த நேரத்திலே ஒரு பெண்ணுடைய சத்தம் கேட்கிறது. உடனே இவங்க பதுங்கி தான் இருக்கிறாங்க. வெளியே வந்து அவன் சிக்கிடுவாங்களே, அவன் எதிராக இனி பார்த்துருவானே, எதிர் நாட்டுக்காரன் பார்த்துருவானேன்னு இருக்கிறாங்க. அப்பொழுது வந்தவள் இவர்களை பார்த்து கேட்கிறார். அவங்க திரும்பி பார்க்கறாங்க. பார்த்த உடனே நான் யார் என்று தெரிகிறதான்னு ஒரு பெண் கேட்கிறார். யார் முகத்தை பார்க்கறாங்க? இவர்கள் முன்னால் விரும்பிய ஒரு பெண். அவருடைய பேர் அனாக் என்று எழுதப்படுகிறது. ஹதீஸ் ஷரீஃப்ல வருது இது. அனாக் அந்த பெண்ணுடைய பேர். அவள் அந்த நேரத்திலே விபச்சாரம் செய்யக்கூடிய பெண்மணியாக இருந்திருக்கிறார். இவரை பார்த்த உடனே இந்த பெண் நினைக்கிறாள், என்னுடைய விரும்பக்கூடியவனாகி ஆகிவிட்டேனே, எனவே நீ என்னோடு இணக்கமாக இரு, சற்று நேரம் என்னோடு நினைசை இணக்கமாக இரு, நான் விலைக்கு தான் போவேன், ஆனால் இப்பொழுது என்னுடைய மனம் உன்னோடு இருக்க வேண்டும் என்று நினைக்கிறது, எனவே நீ என்னோடு இரு அப்படின்னு சொன்ன உடனே இந்த சஹாபி சொன்னார்கள், நான் ஒரு முஸ்லிம், நான் ஒரு ஈமானை ஏற்றவன், எனவே ஒருபோதும் உனக்கு நான் இணக்கமாக இருக்க மாட்டேன் என்று சொன்ன உடனே, ஆனால் யோசித்து பார்க்க வேண்டும், ஒரு பெண் வந்து சொல்கிறாள். அந்த நேரத்திலும் மர்சத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், நான் இஸ்லாமை ஏற்று இருக்கக்கூடியவன், நான் ஒரு முக்மின், நானும் உன்னை விரும்பியேன், ஆனால் இப்பொழுது எனக்கு அந்த வேலை என்பது கிடையாது. உடனே அந்த பெண்மணி சொல்றாங்க, நீ மட்டும் எனக்கு இணங்கவில்லை என்று சொன்னால் இப்பொழுதே நான் கூச்சலிட்டு மக்களை எல்லாம் என்ன செய்தேன், உறங்கிக் கொள்ள எழுப்பி விடுவேன்னு சொன்னோன்னே, நீ என்ன வேணாலும் செய்து கொள், ஒருபோதும் இந்த இதற்கு நான் வரமாட்டேன். ஈமான், அந்த ஹயா என்ற அந்த வெட்க உணர்வு அவர்களை தடுத்தது. நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல போய் எப்படி நிற்பேன், நான் இப்படிப்பட்ட தவறை செய்துவிட்டு தலை குனிந்து நான் எப்படி நிற்பேன் யோசிக்கிறாங்க. உடனே அந்த பெண்மணி கூச்சல் இடுகிறாள். இவர்கள் தப்பித்து ஒரு மலை பொந்துகளை சென்று பதுங்கி விடுகிறார்கள். அதற்கு பிறகு மதீனா வருகிறார்கள். வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல நடந்த அத்தனை விஷயங்களையும் எடுத்து சொல்கிறார்கள். யா ரசூலல்லாஹ், என்னுடைய முன்னாள் காதலியை நான் என்ன செய்தேன், அங்கே சந்தித்தேன். ஆனால் என்னுடைய மனம் அவள் கேட்ட மாத்திரத்தில் அவளை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். நான் அவளை திருமணம் செய்து கொள்ளலாமா? என்னால மறக்க முடியல, நான் திருமணம் செய்து கொள்ளலாமான்னு சொல்லும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌனமாக இருந்தார்கள். உடனே வஹி இறங்கியது. சூரத்து நூருடைய வசனங்கள் இறங்குகிறது. அஸ்ஸானி லா யன்கிஹு ஸானியத்தன் அவ் அவ் முஷ்ரிகத்தன், ஒரு ஜினா செய்யக்கூடியவன் ஒரு ஜினா செய்கின்ற பெண்ணைத்தான் திருமணம் முடிக்க முடியுமே தவிர ஒருபோதும் ஈமான் கொண்டவர்களை என்ன செய்ய முடியாது, திருமணம் முடிக்க இயலாது என்ற வசனங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறக்கிய உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஒருபோதும் அந்த பெண்ணை நீங்கள் திருமணம் செய்ய முடியாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹராமாக்கியதாக வேண்டி இந்த மூன்றாவது வசனத்தில் என்ன செய்கிறான் சொல்கிறான் என்று சொன்ன உடனே அந்த சஹாபி அவர்கள் என்ன செய்தார்கள், விட்டு விட்டார்கள். அந்த பெண்மணி இடத்தில் என்ன செய்ய திருமணம் முடிக்கலை என்று வரலாறு சொல்லித் தருகிறது. காரணம் என்ன? ஈமானும் ஹயா என்பதும் ஒன்று சேர்ந்து இருப்பதினால் இந்த சஹாபா பெருமக்கள் அவர்களுடைய வாழ்க்கையிலே என்ன செய்தார்கள், வெட்க உணர்வோடு செயல்பட்டார்கள். இதே போன்று ஈமானோடு வாழ்ந்த ஒரு பெண்மணி உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, ஆரம்பமாக மதீனாவிலே இஸ்லாமை ஏற்றவர்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பெண்மணிக்காக வேண்டி சொர்க்கத்திலே ஒரு மாளிகை கட்டி கொடுத்தார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அங்க மேராஜுக்கு சென்று வந்து சொன்ன சம்பவங்களிலே அவர்களுடைய ஒரு மாளிகையும் இருந்தது அந்த இடத்துல. அப்படிப்பட்ட பெண்மணி உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கணவனை இழந்து நிற்கிறார்கள். மாலிக் என்ற அவர்களுடைய கணவன் ஷாம் நகரத்துக்கு போய் அவங்க வஃபாத் ஆயிருவாங்க. அதற்கு பிறகு அந்த பெண்மணி தன்னுடைய மகன் அனஸ் ரலியல்லாஹு தஆலா, சிறு வயசுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹாதிமாக இருப்பாங்களே, அப்படிப்பட்ட அனசுடைய தாயார் தான் உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஹாதிமாக இருந்தாங்க அனஸ் ரலியல்லாஹு தஆலா. உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா ஒரு மனிதர் வந்து கேட்கிறார், மா உன்னுடைய கணவர் இறந்துட்டாங்க, நான் வேணா உங்களுக்கு என்ன செய்யற, திருமணம் முடிச்சுக்கிறேன். உடனே அந்த பெண்மணி உம்மு சுலைம் அவர்கள் சொன்னார்கள், உங்களை திருமணம் முடிப்பதற்கு எனக்கும் ஆசைத்தான், நான் முடித்துக் கொள்கிறேன், ஆனால் நீங்கள் காஃபிராக இருக்கிறீர்களே சொல்லிவிட்டு அவர்கள் தாவத்துடைய வேலையை எப்படி செய்தார்கள், இஸ்லாமிய மார்க்கத்தை எப்படி சொல்லிக் கொடுத்தார்கள் வரலாறு சொல்லித் தருகிறது. சொல்றாங்க, எங்கோ ஒரு பூமியில் ஏதோ ஒரு பாறையை ஏதோ ஒரு ஹபஷி அடிமை செதுக்கி கொடுத்ததை நீங்கள் எப்படி வணங்க முடிகிறது உங்களால்? கேட்டாங்க ஒரே ஒரு கேள்வி. ஏதோ ஒரு பூமியில இருக்கின்ற பாறையை செதுக்கி கொடுத்த அந்த சிலையை எப்படி உங்களால் வணங்க முடிகிறது? அது உங்களுக்கு ஏதேனும் புரோஜனத்தை தருமா? உங்களுக்கு ஏதேனும் இடையூறு, உங்களுக்கு ஏதேனும் கஷ்டம் வந்தால் அதை நீக்க முடியுமா? அப்படிலாம் கேட்ட உடனே உடனே அவங்க கேட்டாங்க, உனக்கு என்ன மகர் வேணும்னு சொல்லு. அதெல்லாம் விடு, உனக்கு என்ன மகர் வேணும்? தங்கத்தால் வேணுமா அல்லது வெள்ளியால் வேண்டுமா? கேட்ட உடனே சொன்னாங்க, எனக்கு எந்த ஒரு மகரும் வேண்டாம், எனக்கு எந்த ஒரு மகரும் வேண்டாம், நீங்கள் இஸ்லாமை தழுவதை நான் மகராக எடுத்துக்கொள்கிறேன். நீங்க இஸ்லாமை மட்டும் ஏத்துக்கிறேன்னு சொல்லுங்க. எப்படி சொல்லியிருக்கிறாங்க பாருங்க, நீங்கள் இஸ்லாமை மட்டும் ஏற்றுக்கொண்டால் போதும், நான் என்ன செய்யறேன், உங்களை திருமணம் முடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. உண்மையாகவே சொல்கிறாயா? காசு, வெள்ளி காசு, தங்க காசு எதுவும் தேவையில்லையா மகராக? ஆம். யார் இதற்கு சாட்சி? என்னுடைய ஹபீப் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கு சாட்சியாக நிற்பார்கள். நீங்கள் எந்த மகரும் எனக்கு தர வேண்டாம் என்று சொன்னார்கள். இஸ்லாமையே மகராக எடுத்து திருமணம் முடித்தவர்கள் உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா.
இப்படிப்பட்ட பெண்களும் என்ன செய்தார்கள்? இஸ்லாமிய மார்க்கத்தில் வாழ்ந்தார்கள். சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, ஹயா வெட்க உணர்வோடு நம் பிள்ளைகளை என்ன செய்யணும்? வளர்க்க வேண்டும். ஹராமான விஷயங்களின் பக்கம் நம் பிள்ளைகள் செல்லாமல் நாம் என்ன செய்யணும்? சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஈமான் என்பது அந்த ஹயாவோடு சேர்ந்த விஷயம் என்பதை நாம் என்ன செய்யணும்? எடுத்து சொல்ல வேண்டும். இன்னைக்கு ஹயா இல்லாததன் காரணமாக, வெட்க உணர்வு இல்லாததன் காரணமாக நம்மளுடைய பிள்ளைகள் தடம் புரண்டு என்ன செய்கிறார்கள்? போய்விடுகிறார்கள். நம்மளுடைய ஆண் பிள்ளைகளும் சரி, மார்க்க நெறி போதனைகள் அவர்களுக்கு தெரியவில்லை. எனவே அவர்கள் தன் மனப்போன போக்கிலே என்ன செய்கிறார்கள்? செல்லக்கூடியவர்களாக ஆகிவிடுகிறார்கள். ஆனால் இஸ்லாமிய மார்க்கத்தில் நாம் எடுத்து பார்த்தால் பெண்கள் எப்படி ஹயாவோடு இருந்தார்கள். ஒரு ஆண்களுடைய கூட்டம், ஒரு ஜமாத் அப்படி போகுது அப்படின்னு சொன்னா சில ஊர்களில் எப்படி இருப்பாங்கன்னா, தெருவில் ஒரு பெண் பர்தாவோடு போவாங்க. பர்தாவோடு போகின்ற பெண் அந்த சுவற்றோடு அப்படியே பள்ளி ஒட்டி கொள்வதை போன்று ஒட்டி கொள்வார்களாம். அந்த சுவருக்கும் அதற்கும் இன்னைக்கு அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இப்ப சமீபத்தில் இப்போ ஒரு செய்தி பார்த்தேன், நம்ம இந்தியாவில் பெண்கள் அதிகமாக குடிக்கின்ற மாநிலம் எது தெரியுமா? கேள்வி கேட்கிறான். எவ்வளவு வெட்கக்கேடான ஒரு விஷயம் இது. எந்த மாநிலம் பெண்கள் அதிகமாக குடிக்கிறது? நீங்க நம்ம நம்ம சர்ச் பண்ணிட்டு இருக்க தேவையில்லை. நீங்க யோசிக்க வேண்டியது, ஆண்கள் குடிப்பதே வெட்கக்கேடு என்று இருந்த காலம் போய் இப்பொழுது பெண்கள் யார் அதிகமாக குடிக்கிறார்கள் என்ற கேள்வி வந்து விட்டது. வெட்கக்கேடான விஷயங்கள் நம் சமுதாயத்தில் நடக்கிறது சொன்னால் காரணம் நம்மளிடத்துல ஈமான் என்பது அவ்வளவு உறுதியாக பலமிக்கதாக இல்லை. அப்பாசிய காலத்தில் ஹலிஃபாக்கள், ஆளுநர்கள் ஆட்சி செய்கிறார்கள். அப்பொழுது மதீனாவில் ஆட்சி செய்திருந்த ஒரு ஆளுநர் மக்கள் மீது ஏதோ ஒரு கடும் கோபம் ஏற்பட்டு விட்டது. கடும் கோபம் ஏற்பட்ட உடனே அவர் என்ன செஞ்சாரு? சொன்னாரு, இங்க இன்னைக்கு மக்களுக்கு எல்லாருக்குமே வியாபாரிகளுக்கெல்லாம் வரி நான் போடுறேன், எல்லாருமே அரசுக்கு என்ன செய்யணும்? வரி கட்டணும், எல்லா மக்களும் வரி கட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டரை போட்டு விட்டார். இந்த செய்தி எல்லா மக்களுக்கும் அப்படியே பரவுகிறது. அப்பொழுது ஒரு செல்வ சீமாட்டியான ஒரு பெண்மணி, நல்ல வியாபாரம் செய்து செல்வம் அதிகமாக இருக்கின்ற ஒரு பெண்மணி, தன்னுடைய உயர்ந்த ஒரு ஆடை, முத்து பவளம் போன்று ஜொலிக்குகின்ற ஒரு ஆடையை எடுத்தாங்க. எடுத்து தன்னுடைய பணியாளிடத்துல கொடுத்து ஒரு பையில போட்டு, இதை கொண்டு போய் நம்மளுடைய மதீனாவுடைய கவர்னர் இடத்துல போய் கொடுங்க, கொடுத்து சொல்லுங்க, மக்கள் மீது இப்படி வரி திணிப்பை ஏற்படுத்தாதீங்க, வேண்டுமென்றால் என்னுடைய எவ்வளவு செல்வத்தை வேணாலும் நான் மக்களுக்காக வேண்டி கொடுக்கிறேன், நீங்க அவர்கள் மீது வரி திணிப்பை கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி கொடுத்து அனுப்புனாங்க. போனாங்க, இதை துணியை எடுத்து வச்சாங்க. என்ன துணியை எடுத்து அவர் என்ன செய்யறார் பார்க்கிறார். உள்ள இருந்து பையில இருந்து எடுத்து என்ன செய்யறார் பார்க்கிறார். ஒரு உயர்ந்த ஒரு ஆடை அதுல இருக்கு, முத்து பவளம் எல்லாம் அதுல இருக்கு. என்ன இது அப்படின்னு கேட்ட உடனே, எங்களுடைய எஜமானி அம்மா மக்களுக்கு வரி விதிப்பீங்கன்னு கேள்விப்பட்ட உடனே மக்கள் மீது வரி போடக்கூடாது, அவர்களுடைய செல்வத்திலிருந்து உங்களுக்கு எவ்வளவு வேண்டாலும் கொடுக்கிறேன்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்ன உடனே வெட்கத்தோடு அவர் தலை குனிந்து சொன்னார், ஒரு பெண்மணிக்கு இருக்கின்ற மக்கள் மீது இருக்கின்ற அக்கறை கூட இந்த அரசனுக்கு, இந்த ஹலீஃபாவுக்கு இல்லாமல் போய்விட்டது, ஒருபோதும் நான் இது இது போன்று செய்ய மாட்டேன் என்று அவர் என்ன செய்ய உறுதி எடுத்துவிட்டு அந்த ஆடை அப்படியே திருப்பி கொடுத்து அனுப்பிச்சிட்டார்.
அந்த ஆடையை திருப்பி கொண்டு போய் உங்க எஜமானிய மாட்டி கொடுங்க. வந்தது ஆடை, வந்தது ஆடை. அந்த பணியாள் எடுத்து கொடுத்தார் ஆடையை. அந்த அம்மா அந்த ஆடை என்ன சில தொடக்கூட இல்லை. கேட்டாங்க கேள்வி, அந்த அரசர், அந்த ஹலீஃபா இந்த ஆடையை தொட்டு பார்த்தாரா? இந்த ஆடையை எடுத்து பார்த்தாரா? ஆம், எடுத்து பார்த்தார். அப்படி என்று சொன்னால் இந்த ஆடை இதற்கு பிறகு நான் அணிய மாட்டேன். ஒரு அந்நிய ஆடவருடைய பார்வைப்பட்ட தொட்ட ஆடையை இதற்கு பிறகு நான் என்ன செய்ய மாட்டேன், அணிய மாட்டேன். காரணம், அவருடைய சிந்தனையில் கூட நான் இப்படி அணிவேன் என்று வந்துவிடக் கூடாது. இப்படி வாழ்ந்தார்கள் பெண்மணிகள், ஹயாவோடு வெட்கத்தோடு வாழ்ந்தார்கள். ஆனால் இன்னைக்கு நம்மளுடைய பெண்கள், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், நம்முடைய ஆண்களையும் சொல்ல வேண்டும். குர்ஆன் சொல்லி தருகிறது. முதலாவது வசனம் சூரத்து நூறுடைய முப்பதாவது வசனம், கொல்லில் முக்மினீன யகுது மின் அப்சாரிஹிம். நபியே, முக்மின்களுக்கு, ஈமான் கொண்டவர்களுக்கு சொல்லுங்கள், தங்களுடைய தார் தங்களுடைய பார்வையை தாழ்த்தி கொள்ளட்டும். பார்வையை தாழ்த்தி நடக்கணும், பார்வையை எப்பொழுதும் தாழ்த்தி நடக்க வேண்டும். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா எப்பொழுது நடந்தாலும் குனிந்த வண்ணமாக தான் நடப்பாங்களாம். அவர்களுடைய சுல்பு, அவர்களுடைய முதுகு தண்டு குனிந்துதான் இருக்குமாம். காரணம், எந்த ஒரு பெண்ணுடைய, எந்த ஒரு அந்நிய பெண் பெண் மீது ஹராமான பார்வை என்பது பட்டுவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி. எந்த அளவுக்குன்னு சொன்னா, ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா வீட்டுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேஷுவலா என்ன செஞ்சா உட்கார்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு வராங்க. ஹதீஸ் ஷரீஃப்ல இருக்கு, அபூபக்கர் வராங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே படுத்துக்கிட்டே என்ன செய்றாங்க, பேசுறாங்க. அடுத்ததா உமர் ரலியல்லாஹு தஆலா வராங்க. வந்த நேரத்தில் அப்படியே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்றாங்க, அவங்க இடத்துல பேசுறாங்க. அடுத்ததா அனுமதி கேட்கக்கூடியவர்களாக உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா கொஞ்ச நேரம் கழிச்சு வரதா அனுமதி கேட்கப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய ஆடையெல்லாம் சரிப்படுத்திக்கிட்டு ஆடையெல்லாம் சரிப்படுத்திக்கிட்டு என்ன செஞ்சாங்க, உட்கார்ந்தாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா பார்த்துட்டே தான் இருந்தாங்க எல்லா விஷயத்தையும். எல்லாம் மூணு பேரும் பேசியாச்சு, மஷரா முடிச்சு வெளியே போயிட்டாங்க. வந்து கேட்டாங்க ஆயிஷா அம்மா, எங்க அப்பா வந்தாங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, அடுத்து ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு வந்தாங்க, சரி, மூன்றாவதாக உஸ்மான் ரலியல்லாஹு வந்த உடனே நீங்கள் உங்களுடைய ஆடையெல்லாம் சரிப்படுத்தி கொண்டு அமர்ந்தீர்களே, எதற்காக யா ரசூலல்லாஹ் அப்படின்னு சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆயிஷாவே, இன்னல்ல இன்னல் இன்ன ரஜுலன் யஸ்தஹி, ஒரு மனிதன் எப்படிப்பட்டவர், இவர் யார் தெரியுமா, நான் அவரை என்ன செய்கிறேன், வெட்கப்படுகிறேன் சொன்னால் காரணம் மலக்குமார்கள் அவரை பார்த்து வெட்கப்படுகிறார்கள். மலக்குமார்களே உஸ்மான் ரலியல்லாஹு இங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவர்கள் அடங்கி ஒடுங்கி என்ன செய்வார்கள், வெட்கத்தோடு வருவார்கள் என்று சொன்னால் அந்த மனிதரை பார்த்து நான் வெட்கப்படக்கூடாதா, அவருடைய பார்வை என் மீது பட்டுவிட்டால் அவ்வளவுதான் அப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களாம். அந்த அளவுக்கு உஸ்மான் ரலியல்லாஹு தஆலாவுடைய பார்வை என்பது என்னது, வெட்க உணர்வோடு என்ன செய்தது இருந்தது. இதே போன்றுதான் அல்லாஹ் சம்பந்தமாக ஒரு ஒரு வசனம், ஒரு வார்த்தை என்பது வரும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவும் வெட்கமாகக்கூடியவன். இன்னல்லாஹ் ஹய்யுன் கரீம், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெட்கம் அடைகிறான். எதற்கு தெரியுமா? இதா ரஃபஅ ரஜுலு ஒரு மனிதன் தன்னுடைய இரு கைகளை அல்லாஹ்விடத்திலே உயர்த்தி விடுகிறான். யா அல்லாஹ், எனக்கு இது வேண்டும் இது வேண்டும் என்று அவன் என்ன செய்கிறான்? உயர்த்தி விடுகிறான். அந்த நேரத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஃபல யரத்துஹுமா காயிபைத்தைனி, அந்த இரண்டு கைகளையும் வெற்று கையாக இறக்கி விடுவதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்கிறான்? பயப்படுகிறான். அல்லாஹ் என்ன செய்கிறான்? வெட்கப்படுகிறான் என்று ஹதீஸ் ஷரீஃபில் வருது. அப்படி என்றால் நாம் எந்த துஆவை கேட்டாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்வான்? கொடுப்பான். அப்படி கொடுக்கவில்லை என்றால் அல்லாஹ் வெட்கப்படுகிறானாம். ஹதீஸ் ஷரீஃபில் வந்திருக்கிறது. எனவே நாம் ஹராமான பார்வைகளை விட்டும், ஹராமான சிந்தனைகளை விட்டும், ஹராமான செயல்பாடுகளை விட்டும் நாமும் தவிர்த்திருக்க வேண்டும். நம்மளுடைய பிள்ளைகளுக்கும் நாம் என்ன செய்யணும்? அந்த வெட்க உணர்வை பற்றி சொல்லித்தர வேண்டும். காரணம், வெட்கம் என்பது ஈமானோடு சம்பந்தப்பட்ட விஷயம். எந்த இடத்திலே வெட்கம் என்பது இல்லாமல் போகிறதோ அந்த இடத்திலே ஹராமான விஷயங்கள் என்ன செய்துவிடும்? வந்துவிடும். எனவே நாம் ஹராமை விட்டும் தவிர்த்திருக்க வேண்டும் என்று சொன்னால் வெட்க உணர்வோடு ஈமானோடு நாம் என்ன செயல்பட வேண்டும். எல்லாம் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வெட்க உணர்வோடு ஹயாத் இருக்கும் காலம் எல்லாம் ஹயாவோடு என்ன செய்யணும்? வாழ வேண்டும். எல்லாம் அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஈமானோடு நம் இஸ்லாமோடு மரணிக்கின்ற தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.